தோல்வி என்பதற்கு அச்சப்பட வேண்டியதில்லை. வணக்கம் நண்பர்களே, இந்த உலகத்துல வெற்றி பெற்ற எல்லா பெரியவங்களும் ஒரு பொதுவான விஷயத்தை அனுபவிச்சிருக்கிறாங்க. அது என்ன தெரியுமா? தோல்வி. ஆமா, தோல்வி இல்லாம வெற்றி கிடையாது. நாம வாழும் வாழ்க்கையில தோல்வி என்பது ரொம்ப சாதாரணமான விஷயம். ஆனா அந்த தோல்விதான் நம்ம உயரமா போறதுக்கு கத்து தருது. ஒரு குழந்தை நடக்க ஆரம்பிக்கும் போது அது எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் நிக்க முயற்சி செய்வது மட்டும் மறக்காது. அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும். நாம எத்தனை தடவை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நடந்தால்தான் முன்னேற முடியும். தோல்வி என்பது என்னைக்கும் ஒரு முடிவு இல்ல. ஒரு சில பேரு தோல்வி வந்தா உடனே மனசுக்குள்ள இனி வெற்றியே இருக்காதுன்னு அடங்கி போயிடுறாங்க. ஆனா உண்மையா பார்க்கும்போது அந்த தோல்விதான் உங்களுக்கான முதல் படி. அந்த தோல்வி உங்களுக்குள்ள ஒரு ஆற்றலை உருவாக்கும். அது உங்களுக்கு போராட கற்றுத்தர வருது. நண்பர்களே, தங்கம் எப்படி செய்யப்படுறது? அது ஒரே அளவான தீயில் உருக்கப்படுது, குப்பையை நீக்கி அழகான வடிவமா உருவாக்கப்படுது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில தோல்வி என்பது உங்களை செதுக்கிக்கிட்டே இருக்கும் ஒரு உந்து சக்தி. நீங்க தோல்வியை எதிர்கொள்ள 3 விஷயம் செய்யணும். முதல்ல தோல்வியை ஏத்துக்க கத்துக்கணும். ரெண்டாவது, அடுத்த தடவை வேற மாதிரி முயற்சி செய்யணும். மூணாவது, தோல்வி உங்களை தோற்கடிக்க விடாம உங்க மனசு எப்படி வலிமையா மாத்தணும்னு கத்துக்கணும். நீங்களே நினைச்சு பாருங்க, நீங்க இன்னைக்கு ஏதாவது நஷ்டம் அனுபவிச்சிருக்கலாம், ஏதாவது முடியாம இருக்கலாம். ஆனா அதுக்காக வாழ்க்கை முடிஞ்சு போயிராது. அடுத்த தடவை வெற்றி பெற என்ன செய்யணும்னு யோசிக்கணும். உங்கள் வாழ்க்கை ஒரு சின்ன முயற்சிக்காக காத்திருக்கும். தோல்வி வந்ததுக்காக பயப்படாதீங்க, அதுக்குள்ள வெறியோட ஆரம்பம் இருக்குது. நம்ம ஒவ்வொருத்தரும் இத நினைச்சு வாழ்க்கையில முன்னேறணும். உண்மையான வெற்றி உங்க மனசுல இருக்கு. முயற்சி செய்ய பயப்படாதீங்க, வெற்றி உங்களை கொண்டாட காத்துட்டு இருக்கு. ஓகேவா? சரி, இதே போல மோட்டிவேஷனல் வீடியோக்கு இன்ஸ்பைரிங் தமிழன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.